மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி, அடி மலர் வெளியே சுகத்தை தாடி, அடி மனசு இருந்தா செய்யம் கொண்டா வாடி, இந்த மச்சனுக்கு ஆதரவு தாடி. இப்பெல்லாம் இளைஞர்கள் தான் இந்த மாதிரி சேட்டை பண்றது இல்ல, எல்லாம் இந்த நரைக்க நரைக்க தான் முடி வெள்ளையா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணுங்க. யாரு முதல் போடுறது, யாரு தீபாவளி கொண்டாடுறது. மனசு இருந்தா மந்தப்புக்கு பாடி, அடிய மனசு இருந்தா, அடிய மனசு இருந்தா மந்தப்புக்கு வாடி, இந்த மச்சானுக்கு ஆதரவு தாடி, இந்த மச்சானுக்கு ஆதரவு தாடி தாடி தாடி. அடி செஞ்சு வச்ச சிலைய போல, அடிய உள்ள செதுக்கி பார்த்த நகைய போல, அடி செஞ்சு வச்ச சிலைய போல, அடி செதுக்கி வாத்த நகைய போல, அடி செஞ்சு வச்ச சிலைய போல, செதுக்கி வாத்த நகைய போல, சித்திரம ஒன்ன எண்ணி சிலையாக சிலையாக ஆவோ போடுறா. சித்திரம ஒன்ன எண்ணி சிலையாக நிக்கிறேன்டி, சித்திரம ஒன்ன எண்ணி சிலையாக நிக்கிறேன்டி. அடி மனசு இருந்தா, ஒருவேளை உனக்கு மனசு இருந்தா, சுரேஷ் ஏதோ பார்க்கலையா அந்த ஸ்கிரீனை மறைச்சிருங்க. அடி மனசு இருந்தா, மனசு இருந்தா மந்தப்புக்கு பாடி, இந்த மச்சானுக்கு ஆதரவு தாடி, இந்த மச்சானுக்கு ஆதரவு தாடி தாடி தாடி. ஆமா. அடி உடுக்கு போல இடுப்பழகி, நெஞ்ச உருக வைக்கி உதட்டழகே, அடி உடுக்கு போல உடுக்கு போல உடு, இப்படியா இருக்கணும். வண்டுமா வண்டு ஒட்டி இருப்பாரு, வேற ஒண்ணும் இல்ல. இடுப்புன்னா இப்படி இருக்கணும். உண்மையில சொல்றேன், குடத்தை தூக்கி வச்சா சும்மா சும்மா நச்சுன்னு நிக்கணும், அதுதான் இடுப்பு. எங்க ஊர் பக்கம் இருக்கிற பொம்பளை இருக்கணும் இடுப்பு எப்படி தெரியுமா இருக்கும், ஒரே சமமா அது மாதிரி இருக்குங்க இடுப்பு. ஆட்டம் ஆடி வாசனை பார்ப்போம். வாசனை. அடி உடுக்கு போல இடுப்பழகி, நெஞ்ச உருக வைக்கி உதட்டழகே, அடி பகட்டான சிரிப்பழக உன்னை பார்க்க கொஞ்சம் நினைக்கும் போதே, காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா, காட்டு ரோசா காட்டு ரோசா வாசமுள்ள காட்டு ரோசா, ஆடி மாசம் ஓடிருச்சி ஆடி உள்ள காட்டு ரோசா, நீ வாடி உள்ள காட்டு ரோசா. அரசையல பறிச்சு வந்து அதுல என் காதை எழுதி ஆத்தோர அனுப்பி வச்சேன், ஆடு அத தின்னுருச்சு. ரோசா பூ கொடுத்து என்ன மாமா மக இப்படி ஆடிக்கிட்டு இருக்கிற, மாமா எப்படி இருக்கிறீங்கள, ஒரு பொறுப்பே வேண்டாமா உங்களுக்கு? ரோசா பூ கொடுத்து காதல சொல்ல நினைச்சேன், வீசும் காத்துலையும் அதுவும் உதிர்ந்துருச்சு. இந்த மனச பறிக்கும் இந்த காதலை எப்படி சொல்ல போறேன்? நான் அலையிறேன், நான் அலையிறேன், நான் அலையிறேன், நான் அலையிறேன். பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போறவன கட்டு கட்டு நிக்கிறண்டி சந்தையில் நான் உள்ள. உன்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லுறேன்டி, உன்னோட சிரிப்பு தான் என்ன கொல்லாம கொல்லுதடி. அங்கையில் என்ன இங்கையில் என்ன இங்கையில் என்ன உன்னை தேடி நாளையிறேன், நான் அலையிறேன், நாளையிறேன், நான் அலையிறேன். செம்பருத்தி படம் பார்க்க செண்பகமே நீ வந்த, அந்த நேரம் பார்த்து அங்கே கரண்டு அங்கே போயிருச்சு. ரத்தத்துல கடிதம் எழுதி தோழிகையில் கொடுத்து விட்டேன். பாவி மக என்ன நினைச்சோ அதையும் கிழிச்சி போட்டா. இந்த மனச இந்த மனச பறிக்கும் இந்த காதலை எப்படி சொல்ல போறேன்? நான் அலைகிறேன், நான் அலைகிறேன், நான் அலைகிறேன், நான் அலைகிறேன். பட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போறவனே கட்டு கட்டு நிக்கிறேன்டி சந்தையில் நானும் உள்ள. என்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லுறேன்டி, உன்னோட சிரிப்பு தான் என்ன கொல்லாம கொல்லுதடி.
அங்கையும் நின்னு இங்கையும் நின்னு எங்கையும் நின்னு உன்னை தேடி நாளையிறே ஆயாலையிறே ஆலையிறே ஆயாலையிறே. அடி ஒத்த வழி பாதையில ஒய்யார நட நடந்து மெடல பையன் என்ன கண்டு. இதுக்கு தமிழ் புரியாது, அதான் இப்ப எனக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் கத்து கொடுக்காத. மெடல பையன் என்ன கண்டு அடியணி வெக்கப்பட்டு ஓடுறியே, வெக்கப்பட்டு நீ ஓடுறிய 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 ஓடுறிய, அந்த பக்கமா பார்த்து ஓடுறியே. நாம ஒதுங்க ஓடை இருக்கு, நாம பதுங்க இடம் பக்கம் இருக்கு. அங்க ரெண்டு மூணு இடைஞ்சல் இருக்கு, அதனால வேற இடம் பார்த்துக்கணும். நாம பதுங்க இடம் பக்கம் இருக்கு. ஆமா, எப்படிதானே? எட்டு எட்டு வயசு புள்ள வெட்டுறானா வெட்டுறானா, எட்டு எட்டு வயசு புள்ள வெட்டுறானா கண்ண ரெண்ட, எட்டு எட்டு வயசு புள்ள வெட்டுறானா கண்ண ரெண்ட, தொட்டு தொட்டு போகிறிய புள்ள, தொட்டு தொட்டு போகிறிய புள்ள, கண்ணையும் வெட்டுறிய கண்ணையும் வெட்டுறிய கண்ணையும் வெட்டுறிய கொஞ்ச நாளாவா புள்ள, கண்ணையும் வெட்டுறிய கொஞ்ச நாளாவா புள்ள. ஓர பார்வையில என் மனச உசுப்புரிய, ஓர பார்வையில என் மனச உசுப்புரிய, ஓர பார்வையில என் மனச உசுப்புரிய, நேரான பார்வையில ஏ புள்ள, நேரான பார்வையில ஏ புள்ள, உன்னையும் நினைக்கவும் உன்னைய நினைக்கவும் உன்னைய நினைக்கவும் முடியல மாப்புள்ள, உன்னைய நினைக்கவும் முடியல மாப்புள்ள மாப்புள்ள மாப்புள்ள.
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன், நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கருமணி போட்ட புள்ள, நாக்கு சவந்த உள்ள கண்ணம்மா, நாக்கு சவந்த உள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா. அடி இந்த நானும் வாரேன், கொஞ்சம் இன்பம் கொஞ்சம் தாரேன், அடி வந்தா நீயும் வாடி கொஞ்சம் தயவு பண்ணி போடு. மாடு ரெண்டு மதுரை ஜில்லா மணிக ரெண்டு தஞ்சாவூர், மாடு ரெண்டு மதுரை ஜில்லா மணிக ரெண்டு தஞ்சாவூர், குட்டி ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா அடியே, குட்டி ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா அடியே, குலுங்குதடி என் மனசு கண்ணம்மா. அடி இந்தா நானு வாரேன் கொஞ்சம் இப்ப கொஞ்சம் தாரேன், அடி வந்தா நீயும் வாடி கொஞ்சம் தயவு பண்ணி போடு. அடி இந்தா நானு வாரேன் கொஞ்சம் இப்ப கொஞ்சம் தாரேன், அடி வந்தா நீயும் வாடி அடி தயவு பண்ணி போடு. ஆசைய காட்டி என்ன அனலாம் வாங்குறா. எப்படி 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 சொந்த பேர் என்ன பேரு?
என் பேர் அனு.
அதான் அணு அணுவா பாத்துக்கிட்டு இருக்காப்லையோ. பரவாயில்ல பரவாயில்ல. ஆசைய காட்டி காட்டி என்ன அனல வாங்குறா, அத்தனை ஆசைகளை அடக்கிக்கிட்டு இவ ஓடி போகிறா. இவளை என்னதான் செய்ய போறேன் பங்காளி, இவ இவ இவளை எப்படி தான் மடக்க போறேன் பங்காளி. ஆசைய காட்டி என்ன அனல வாங்குறா, ஆசைய போடுறா, ஆசைய காட்டி என்ன அனல வாங்குறா, அத்தனை அடக்கிக்கிட்டு ஓடி போகிறா, அத்தனை அடக்கிக்கிட்டு ஓடி போகிறா. இவளை என்னதான் இவளை என்னதான் செய்ய போறேன் பங்காளி, இவளை எப்படி தான் மடக்க போறேன் பங்காளி, இவளை என்னதான் செய்ய போறேன் பங்காளி, இவளை எப்படி தான் மடக்க போறேன் பங்காளி. பெரிய மலையை சிறிய ஒளி தான் உடைக்கும்பாங்க, இப்பதான் தெரியுது அந்த வகையில. கைதட்டி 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 உற்சாகப்படுத்தி அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி நண்போடு சொல்லி மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்வாக.